அன்பார்ந்த மக்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Karthik Pillai and welcome to the K TV. Mahavishnu அப்படிங்கிற நபர் சொன்ன அந்த ஒரு சொற்பொழிவு அப்படிங்கிறது தமிழகத்தில் இன்னும் அந்த ஒரு பிரச்சனை ஓஞ்சபாடு இல்லை மக்களே. இன்றைக்கு புதுசு புதுசாக பல்வேறு பிரச்சனைகள் அதுலேருந்து ஏற்பட்டுருக்குன்னு சொல்லலாம். அதாவது அவருக்கு இந்த இடத்துல பெர்மிஷன் கொடுத்தது யார் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா விசாரணையில் Mahavishnu சொன்ன ஒரு முக்கியமான விஷயம், அதன் மூலியமாக என்ன மாதிரி அடுத்த பிரச்சனை வரப்போ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம் இந்த பதிவில். Mahavishnu அப்படிங்கிற நபர் ஆகஸ்ட் 28ஆம் தேதி அசோக் நகர் இருக்கக்கூடிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் கொடுக்கக்கூடிய சொற்பொழிவு தான் இந்த பிரச்சனைக்கான ஆரம்ப புள்ளியாக இருக்கிறது மக்களே. அதற்கு பிறகு செப்டம்பர் 7 அன்னைக்கு அவர் ஆஸ்திரேலியாவிலேருந்து திரும்பி வராரு. சென்னை ஏர்போர்ட் வச்சு கைது பண்ணப்படுறாரு. கைது பண்ணதுக்கு பிறகு அவரை போலீஸ் வந்து 6 மணி நேரம் அவரை வந்து சைதாப்பேட்டை இருக்கக்கூடிய நீதிமன்றத்துக்கு கொண்டு வரல, காவல் நிலையத்துக்கு கொண்டு வரல. இப்போது இதை பற்றி அவங்க வழக்கறிஞர் பேசுகிறப்ப சொல்கிறாங்க, 3 இடத்துல வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க. சைதாப்பேட்டை, திருவொற்றியூர், முத்தையால்பேட்டை. இது என்ன கொடுமைனால், இந்த பிரச்சனையோடைய ஆரம்ப புள்ளியாக இருக்கக்கூடிய அந்த சொற்பொழிவு நடந்துகிட்டு இருந்த சமயத்தில் அந்த பள்ளியுடைய தமிழ் வாத்தியாரான சங்கர் அவர்கள் வந்து எதிர்த்து கேள்வி கேட்கிறார். சங்கர் அவர்கள் எந்த புகாரும் தரல. ஆனால் இதுக்கு இந்த வீடியோஸ் வெளியே வருது. இந்த வீடியோஸை பார்த்து உங்களுக்கு மாற்றுத்திறனாளிகள் சங்கத்தை சார்ந்த பல நபர்கள் வந்து புகார் கொடுக்குறாங்க. அந்த புகார் அடிப்படையில் தான் இப்போ வந்து வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தகவல் கிடைக்குது. ஆனால் அவரை அரெஸ்ட் பண்ணி அடுத்த 6 மணி நேரத்துக்கு அவரை ஸ்டேஷனுக்கு கூட்டிகிட்டு வரல, எங்கேயுமே கூப்பிட்டு வரல. அவங்க தரப்பு அட்வொகேட்ஸ் வெயிட் பண்ணுறாங்க ஸ்டேஷன்ஸில், ஸ்டேஷனுக்கு வரல. அதுக்கு பிறகு ஸ்ட்ரைட்டாக சைதாப்பேட்டை நீதிமன்றத்துக்கு போகிறாங்க, ரிமாண்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்டு போயிருக்காங்க. என்னன்னால் ரிமாண்ட் பண்ண போகும்பொழுது இங்கே போலீஸ் சொல்கிற தகவல் பார்த்தீங்கன்னா, நடந்த சம்பவத்தை பற்றி நம்ம விசாரித்தோம். அவர் என்ன சொல்கிறாருனால், நானே பேசலை, எங்கிட்ட சித்தர் என்கிட்ட பேசுவார், சித்தர் சொல்கிற தகவலை நான் வெளியே சொல்கிறேன், எதுவுமே நானே பேசலை அப்படிங்கிற வார்த்தையை சொல்லியிருக்கார். ரெண்டாவது, நீங்கள் முற்பிறவி இந்த பிறவியை பற்றி பேசியிருக்கீங்க, அதில் வந்து ஒரு பிறவியில் தப்பு பண்ணுறப்போ அடுத்த பிறவியில் அவங்க வந்து ஊனமுற்றோராக பிறப்பாங்கன்னு சொல்கிறீங்க. இது வந்து இங்கே இருக்கக்கூடிய ஊனமுற்றோர் சமுதாயத்தில் வந்து ஒரு அதிர்வலையும் ஒரு கஷ்டத்தையும் ஏற்படுத்துது. அந்த மக்களை இன்னும் ஒதுக்கி பார்க்குற மாதிரி சூழ்நிலை ஏற்படுதுன்றதுக்கு இதற்கு எந்த வருத்தமும் அவர் தெரிவிக்கவில்லை அப்படிங்கிற தகவலை சொல்கிறாங்க. Mahavishnu இப்படி பேசியதற்கு, ஆமாங்க நான் பேசிட்டேன், பேசினது தப்பு தான், ஆனால் இப்படி பேசினதுனால அவங்க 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 டீம் வருத்தப்பட்டிருக்கு, ஒரு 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 குரூப் வருத்தப்பட்டிருக்கு அப்படின்னால் அதுக்கு நான் வருத்தம் தெரிவிச்சுக்கிறேன், I am sorry அப்படிங்கிற வார்த்தையை சொல்லவே இல்லை அப்படிங்கிறாங்க. நான் என்ன பேச தப்பு இருக்குது, நான் பேசின சரிதான், இது நான் பேசவே இல்லை, எங்கிட்ட சித்தர்கள் வந்து பேசுவாங்க, அவங்க சொல்கிற விஷயத்தை நான் கன்வே பண்ணுற ஆள், நான் மட்டும் கன்வே பண்ணுறேன் அவ்வளோதான் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருக்கார்.
இதே கேள்வியை நீதிமன்றத்துக்கு கூட்டு போயிட்டு ஜட்ஜும் கேட்டிருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் சொல்கிறாங்க. ஜட்ஜுக்கிட்டையும் அதே வார்த்தையை சொன்னார் அப்படிங்கிறாங்க. ஸோ ஜட்ஜ் அதை கேட்டதுக்கு பிறகுதான் ரிமாண்ட் பண்ணாங்க அப்படின்னு தகவல் சொல்கிறாங்க மக்களே. இப்போ இங்கே ஒரு சிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது இந்த மாதிரி அவர் பேசினது சரியா தவறா அப்படிங்கிறத பற்றி Mahavishnu டிவோட்டிஸ் நிறைய பேர் வந்து வெளியே வந்து பேசினாங்க. அவங்ககிட்ட கேட்குறப்பையும் ஒரு சில நபர்கள் சொல்கிற வார்த்தை, இல்லைங்க நீங்கள் அவரை கூட்டிகிட்டு வாங்க, நீங்கள் Mahavishnu கூட்டிகிட்டு வந்து கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அவர் வந்து மன்னிப்பு கேட்பார் அப்படின்னு ஒரு சில நபர்கள் சொல்கிறாங்க. சில பேர் சொல்கிறாங்க அவர் அந்த இன்டென்ஷனில் பேசியிருக்க மாட்டார், அவர் பேசுகிறத ஃபுல்லாக நீங்கள் பேச விட்டுருக்கணும், அதுக்குள்ள நீங்கள் இன்டரப்ட் பண்ணிட்டாங்க, அதனால் வந்து அர்த்தம் தப்பாக மீன் ஆயிடுச்சு அப்படி இன்னொரு தகவல் சொல்கிறாங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா மக்களே, இவர் பேசியது அந்த ஒரு இடத்துல இந்த வார்த்தையை சொன்னது அப்படிங்கிறது இவருடைய சொந்த கருத்தாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஏன்னா அவர் என்ன சொல்கிறாரு, என் சொந்த கருத்து இல்லை, நானே பேசல, சித்தர் சொல்கிறாரு, எங்க சித்தர் என்கிட்ட வந்து பேசுவார், அதான் நான் சொல்கிறேன்னு சொல்கிறார். பட் இதை as per the court of law prove பண்ண முடியாது. ஒரு சித்தர் எப்போ வந்து பேசுவார், எப்படி பேசுவார், எந்த இடத்துல பேசுவார், என்ன பண்ணால் பேசுவார், இதெல்லாம் வந்து கோர்ட் ஆஃப் லாவில் ப்ரூவ் பண்ண முடியாத விஷயங்கள். லா என்ன சொல்லும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, as per the written book law படி பார்த்தால் நீங்கள் பேசின விஷயத்துக்கு நோ சயின்டிஃபிக் ப்ரூஃப். அப்போது நீங்கள் பேசினது உங்கள் சொந்த கருத்தாக இருக்குனால் அந்த கருத்து மற்றவங்களை கஷ்டப்படுத்துது அப்படிங்கிறப்போ it becomes an offence. அப்போது நீங்கள் வருத்தம் கூட தெரிவிக்க மாட்டேன்றீங்க அப்படின்னால் இதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிறதான் நீதிமன்றத்துடைய பாயிண்ட் ஆஃப் வியூவாக இருக்கும் அப்படிங்கிறது இங்கே நம்ம பேசியாகணும். ஏனென்றால் இந்த ஒரு வழக்கிற்கு அடுத்தடுத்து நீங்கள் பார்த்தா தெரியும், சைதாப்பேட்டையில் உங்களுக்கு ஒரு கேஸ் கொடுக்குறாங்க, சைமல்டேனியஸாக திருவொற்றியூர் ஒரு கேஸ் கொடுக்குறாங்க, இது ரெண்டும் ஒரே நாள் நடக்குது. சரி, இது அக்செப்டட். சைதாப்பேட்டை நடந்த கேஸில் ரிமாண்ட் பண்ணுறாங்க. திருவொற்றியூரில் கொடுத்த ஒரு கம்ப்ளைண்ட்டில் எஃப்ஐஆர் பதிவு பண்ணப்பட்டது, இன்னும் அதுக்கு வந்து அரெஸ்ட் காட்டல. அடுத்தது இன்றைக்கு முத்தையால்பேட்டில் வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆகுது, சேம் அஃபென்ஸ்க்கு. இப்போ எல்லோரும் டிவி பார்த்துட்ருக்கோம், நியூஸ் பார்த்துட்ருக்கோம். அப்போது ஒரே ஒரு அஃபென்ஸுக்கு மல்டிபிள் பிளேசஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்தாலுமே it become zero FIR. அப்போது இது என்னன்னால் நல்லா தெளிவாக தெரியுது, Mahavishnu is been targeted. இப்போ டார்கெட் பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களுக்கு எல்லாவுடைய ஆங்கிளை பார்த்துடலாம் மக்களே. Let's take அரசோடைய ஆங்கிள். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, தொடர்ந்து வெளியே இன்னும் பிரச்சனை ஓயலை, இங்கே ஒவ்வொரு மாற்றுத்திறனாளிகளுடைய சங்கங்களும் வெளியே வந்து கேஸ் கொடுத்துட்ருக்குறாங்க, இதனால் வந்து பிரச்சனை பெருசாக இருக்குது, மீடியா பேசிட்டே இருக்காங்க அந்த விஷயத்தை பற்றி. ஸோ நாளைக்கு, ஏன்னா இன்னைக்கு ஆக்சுவலாக சைதாப்பேட் நீதிமன்றத்தில் Mahavishnu உடைய பெயில் பெட்டிஷன் ஹியரிங் வந்திருக்க வேண்டும். என்ன ரிசல்ட் நம்ம இன்னும் கேட்கல மக்களே. பட் நான் சொல்கிறேன், அந்த பெயில் அப்படிங்கிறது டிஸ்மிஸ் பண்ணியிருப்பாங்க. ஏனென்றால் வெளியே பிரச்சனை பெருசாக போயிட்டுருக்கு, இன்னும் இந்த விஷயம் வந்து ஃப்ளேரப் ஆகிட்டே தான் இருக்குது, ஒவ்வொரு இடங்களும் கேஸ் பதிவு பண்ணிட்டே இருக்காங்க. இப்போ அவரை வெளியே விட்டால் இது நாளைக்கு போராட்டமாக மாற வாய்ப்பு இருக்குது. So law and order issue ஏற்பட்டுரும். ஆல்ரெடி ஒரு வாட்டி அசம்பிளி நடந்துக்கிட்டு இருந்த சமயத்திலேயே கண் குறைபாடுள்ள மாற்றுத்திறனாளிகள் மொத்த பேரும் சேர்ந்து கோடம்பாக்கத்தில் ஒரு ப்ரொடெஸ்ட் பண்ணாங்க. அந்த ப்ரொடெஸ்ட் வந்து அசம்பிளியில் இருக்க யாருமே ஃப்ளேரப் பண்ணல தான். ஆனால் நியூஸில் அது பெருசாக பேசப்பட்டுச்சு, சும்மா ஒரு 2-3 ஹவர்ஸ்க்கு மட்டும். அதை பற்றி விவாதம் பண்ணல, அதை பற்றி எந்த ஃப்ளேரப்பும் பண்ணல, அசம்பிளியில் வந்து இதை பற்றி பேசல, எதுவுமே செய்கிறது தான். ஆனால் இந்த ஒரு விவகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து இவரை வெளியே விட்டுட்டோம்னா இது மீண்டும் மீண்டும், ஏன்னா இது வந்து it has come into political version வந்துருச்சு. ஸோ இவர் வெளியே விட்டால் இது பிரச்சனை வரும், நாளைக்கு லா அண்ட் ஆர்டர் இஷ்யூ ஏற்பட்டுன்றத மாதிரி தான் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க பப்ளிக் ப்ராசிக்யூட்டர்ஸ். ஸோ லோயர் கோர்ட்டில் இதுக்கு பெயில் கிடைப்பதற்கு வாய்ப்பு மிக குறைவு மக்களை. ஹைகோர்ட்டுக்கே போனாலும் ஒரு வார்த்தை கேட்பாங்க, இது உங்களுக்கு யார் சொன்னது? சித்தர் சொன்னார் அப்படிங்கிறதை கோர்ட்டில் அவங்களுடைய ஆஸ்பெக்டில் இம்ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ உங்கள் கருத்து அப்படின்னு எடுத்துப்பாங்கனால் இது உங்கள் கருத்து ஒரு குழுவை, ஒரு குரூப் ஆஃப் பீப்புளுடைய மனசை பாதிக்குது. அப்போது இந்த கருத்து தப்பா சரியா அப்படிங்கிற ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் பாயிண்டில் இருக்கிறீங்க. நீங்கள் இந்த கருத்தை சொன்னதுக்கு நீங்கள் ஒரு மன்னிப்பு கூட கேட்கலாம் எப்படி அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக கோர்ட் பாயிண்ட் ஆஃப் வியூ யோசிப்பாங்க. ஸோ இப்போ என்னன்னால், கூடிய விரைவில் Mahavishnu நான் வந்து வருத்தம் தெரிவிக்கிறேன், நான் மன்னிப்பு கடிதம் கொடுக்குறேன். ஸோ கோர்ட்டு முன்னாடி ஒரு மன்னிப்பு கடிதம் அப்படிங்கிறதை அவர் எழுதி கொடுக்கலனால் நிச்சயமாக இந்த வழக்கில் அவருக்கு பெயில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் மக்களே. ஸோ அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுக்கணும், கோர்ட்டுக்கிட்ட அப்பாலஜி கேட்பாங்க. அந்த விஷயம் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் மூலியமாக மீடியாவுக்கு வரும். மீடியா அதனை வந்து வெளியே நியூஸ் ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதற்கு பிறகு ஓகே தப்பாக பேசிட்டாரு, மன்னிப்பு கேட்டார், இதற்கு மேல் இதை பெரிய பிரச்சனை ஆக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணத்துக்கு சொசைட்டி வரணும். சொசைட்டி அதை பற்றி ஒரு நாள் பேசுவாங்க. அதற்கு பிறகுதான் அவருக்கு பெயில் கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிறது பார்க்க முடிகிறது மக்களே. ஸோ இவருடைய இந்த ஒரு ரிஜிட் பொசிஷன் அப்படிங்கிறது, நான் சொல்லலை, சித்தர் தான் என்கிட்ட சொல்கிறாரு, இதை தான் நான் வந்து இங்கே வெளியே பேசிகிட்டு இருக்கேன், நான் எதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும் அப்படின்ற மாதிரி ரிஜிட் பாயிண்ட் அப்படிங்கிறது இவருக்கு சட்ட சிக்கலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல நோ டவுட் மக்களே. அது என்ன பண்ணுறான்ற பொறுத்து வந்து பார்க்க வேண்டும். இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட். செகண்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இதில் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து அந்த அசோக் நகர் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் மேல்நிலைப்பள்ளியில் வந்து விசாரிக்கிறார். அப்புறம் சைதாப்பேட்டை இருக்கக்கூடிய அரசு மாதிரி மேல்நிலைப்பள்ளியில் போய் விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு இவர் பண்ண முதல் வேலை பார்த்தீங்கன்னா, தமிழரசி அப்படிங்கிற ஒரு ஹெச்எம்மு, அசோக் நகர் ஸ்கூலோட ஹெச்எம்மு, அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார். செகண்டு சண்முக சுந்தரம் அப்படிங்கிற ஒரு ஹெச்எம்மு, சைதாப்பேட் ஸ்கூல் ஹெச்எம், அவர் டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டார். ரெண்டு பேரை ஃபஸ்ட்டு டிரான்ஸ்ஃபர் பண்ணுறார் அன்பில் மகேஷ் மினிஸ்டர் அவர்கள். இப்போ இதற்கு வலுவான எதிர்ப்பு வந்துட்டு இருக்கு. அதாவது ஆசிரியர்கள் சங்கத்துடைய பல அமைப்புகள் எதிர்க்கிறாங்க. ஏன் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கணும் மக்களே. அதாவது உங்களுக்கு என்ன கேள்வி கேட்கப்படுதுன்னு பார்த்தால், Mahavishnu வை இந்த பள்ளிகளில் பேச அழைத்தது யார் அப்படிங்கிறது கேள்வி. இப்போ இந்த கேள்விக்கு பதில் பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் உங்களுக்கு திரு கண்ணப்பன் அவர்கள், அதாவது பள்ளி கல்வி இயக்குனர் திரு கண்ணப்பன் அவர்கள் வந்து இது விசாரணை போயிட்டுருக்கார். அந்த விசாரணை அறிக்கை இன்னைக்கு சப்மிட் பண்ணணும், இன்னைக்கு பண்ணலை. He still needs one more day அப்படிங்கிறாங்க. இன்றைக்கு மதியானம் சீஃப் செக்ரட்டரி முருகானந்தம் அவர்கள் வந்து ஒரு விசாரணை மேற்கொள்கிறார். அவர் கேட்குற கேள்வி பார்த்தீங்கன்னா, Mahavishnu அப்படிங்கிற நபரை கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் பேச கூப்பிட்டது யார், பரிந்துரை பண்ணது யார்? இந்த கேள்வி இப்போ முதன்மையாக வைக்கப்பட்டிருக்கு. இதற்கான ஆன்சர்ஸ் யாரும் கொடுக்க மாட்டேன்றாங்க. சரி மக்கள், இப்போ நம்ம ஒரு விஷயம் பார்ப்போம். எங்களுடைய பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக்சுவலாக அந்த விஷயம் ஏன்னால், கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில், முக்கியமாக கவர்மெண்ட் ஸ்கூல்ஸில் ஒரு சில சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் கொடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு எண்ணமாக இருந்தது எங்களுக்கு. அதற்கு நாங்கள் லோக்கல் கவர்மெண்ட் ஸ்கூல் அப்ரோச் பண்ணுறோம், ஹெச்எம்கிட்ட பேசுகிறோம். ஹெச்எம் சொல்கிற வார்த்தை, சார் எல்லா ட்ரைனிங் கொடுக்கறதுக்கு கவர்மெண்ட் ஸ்கூல் அக்செப்ட் பண்ணுவாங்க, ப்ரொவைடட் நாங்கள் டிசைடிங் ஃபேக்டர்ஸ் கிடையாது. ஒரு ஸ்கூலோட ஹெச்எம் சொல்கிற வார்த்தை, it is higher secondary school. ஏன்னா எங்களுடைய ஃபோக்கஸ் என்னன்னால் 9, 10, 11, 12 4 ஸ்டாண்டர்ட் பசங்களுக்கு தான் they want soft skills. ஏன்னால் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு வெளியே வர பசங்களுக்கு சாஃப்ட் ஸ்கில்லுடைய ஸ்கில்ஸ் இல்லாததுனால படங்களை தேர் லேகிங், லாங்குவேஜ் லேக்கிங் இருக்குது, சாஃப்ட் ஸ்கில் லேக்கிங் இருக்குது, குரூப் டிஸ்கஷன் லேக்கிங் இருக்குது. பட் இவங்கெல்லாம் போல்ட் எனஃப், அதாவது இவங்களுக்கு போல்ட் எனஃப், ஸ்டேஜ் ஃபியர்ஸ் பெருசாக இருக்காது. ஆனால் இந்த மாதிரி நபர்களுக்கு, இந்த மாணவ மாணவிகளுக்கு சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங் வந்து பெண்டிங், அவங்களுக்கு வந்து லேக்கிங் இருக்கிறதுனால ஒரு இன்டர்வியூ ஃபேஸ் பண்ணுறதோ, இல்லை ஒரு குரூப் டிஸ்கஷன் ஃபேஸ் பண்ணுறதோ, இல்லை லாங்குவேஜை கற்றுக்கிறதோ ஒரு பெரிய லேக்கிங் இருக்குது அவங்களுக்கு, ஒரு செட்பேக் இருக்குது. அந்த செட்பேக்கை வந்து பூர்த்தி பண்ணுறதுக்கு இந்த 4 கிளாஸ் பசங்களுக்கு அந்த ட்ரைனிங் கொடுத்தா நல்லா இருக்கும்னு நம்ம எதிர்பார்த்தோம். So we approached local school HM approach பண்ணோம். அவன் சொன்ன முதல் வார்த்தை, சார் இது எல்லாத்துக்குமே இப்போது உங்களுக்கு அரசு ஏற்றுக்கிறாங்க, பெர்மிஷன் கொடுக்குறாங்க. பட் இந்த ஸ்கூலில் நீங்கள் இதை நீங்கள் நடத்துறதுக்கு நாங்கள் எந்த விதத்துலையும் நாங்கள் இதில் வந்து பெர்மிஷன் கொடுக்க முடியாது, எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இப்போ யாரை பார்க்கணும்னு கேட்டோம். சார் டிஸ்ட்ரிக்ட் சிஓ பார்த்துருங்க.
நீங்கள் டிஸ்ட்ரிக்ட் சிஓ பார்த்தாலும் ஓகே, இல்லை எஜுகேஷனல் மினிஸ்டர் லெவலில் நீங்கள் ஏதாவது பார்த்தாலும் ஓகே. இப்போ நாங்கள் கேட்டோம், ஏன் அந்த மினிஸ்டர் லெவல் கேட்குறீங்கிறதுக்கு, நீங்கள் எஜுகேஷன் மினிஸ்டர் லெவலில் நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுக்க நீங்கள் இதை கண்டக்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பெர்மிஷன் கிடைக்கும். எங்கே வேணால் ஸ்கூலில் போய் நீங்கள் இறங்கி கேட்கலாம், அந்த லெட்டர் இருந்தால் போதும் உங்களுக்கு அப்படின்னாங்க. ஸோ இப்போ எஜுகேஷன் மினிஸ்டர் லெவலில் போய் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய எல்லா அரசு பள்ளிகள்லையுமே நீங்கள் நடத்தலாம், லெட்டரை கொண்டு போய் நீங்கள் காமிச்சா போதுமானதாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ இதுதான் <clears throat> ground reality மக்களே. ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில், ஏன்னால் ப்ரைவேட் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது கம்ப்ளீட்டாக வேறு. பிரின்சிபால் லெவலில் கேட்பாங்க, அதுக்கப்புறம் அவர் போயிட்டு சேர்பர்சனோ இல்லை எம்டிகிட்ட போய் விசாரிச்சு சொல்லிவிட்டு அவர் எம்டி ஆட்டோமேட்டிக்காக ஓகேன்னு சொல்ல போகிறாரு. அப்புறம் வந்துட்டு இந்த இடத்துல ஒர்க் ஆரம்பிக்க போகிறாங்க. ப்ரைவேட் ஸ்கூலை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயம் பண்ணுறாங்க அப்படின்னால் இப்படி பண்ண போகிறோம், இதற்கு வந்து இவ்வளோ ஃபீஸ்ன்னு சொல்லிட்டு கலெக்ட் பண்ணி அதுக்கு வந்து அவங்க ஒர்க் பண்ணுவாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ஸை பொறுத்தளவுக்கு ஒரு சாஃப்ட் ஸ்கில் ட்ரைனிங்கோ எந்த ட்ரைனிங் கொடுத்தாலுமே அதுக்கு என்ன பட்ஜெட் செலவாகும் அப்படிங்கிறத கேட்பாங்க. இல்லைங்க நாங்கள் ஃப்ரீயாக பண்ணுறோன்னு சொன்னால் கூட, இல்லைங்க நீங்கள் ஃப்ரீயாக பண்ணாலுமே இது கவர்மெண்ட் லெவலில் எப்படின்றத நாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாத்துக்குமே they need papers, letters கொடுக்கணும், பேப்பர்ஸ் எல்லாமே வேணும், இது எல்லாமே தேவைப்படும். இப்போ அப்படி இருக்கும் பட்சத்தில் ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒரு ஹெச்எம் லெவலில் பவர் இருக்கக்கூடிய நபரால் Mahavishnu கூட்டிகிட்டு வந்திருக்கிறது சாத்தியமில்லாத ஒரு விஷயம். இப்போ இதில் ஒரு ரெண்டு வீடியோ நம்ம பார்க்கலாம் மக்களே. ஃபஸ்ட்டு விஷயம் என்னன்னா, இப்போ சமூக வலைத்தளத்தை பெருசாக பரவிட்டு இருக்க வீடியோ பார்த்தீங்கன்னா, Mahavishnu வந்து இந்த அரசு பள்ளியில் வராரு, ஹெச்எம் அது தமிழரசி அப்படிங்கிற ஹெச்எம் வந்து உட்காந்துருக்காங்க, ஏதோ ஸ்நாக்ஸ் தான் ப்ரொவைட் பண்ணுறாங்க, ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு இருக்காரு Mahavishnu. சாப்பிட்டு இருந்த சமயத்தில் அவங்க கேட்குறாங்க, சரி எங்கள் பிள்ளைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க அப்படின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாங்க. அப்போ அவர் கேட்குறாரு, நீங்கள் என்ன பேசணும் நான் என்னென்னா பேசிடுவேன், எப்படி பேசணும் சொல்லுங்கள் நான் பேசுகிறேன் அப்படிங்கிறார். அப்போது இந்த மாதிரி எங்கள் பிள்ளைங்களுக்கு பேசுங்க சார் சொல்லிட்டு அவங்க வந்து அவங்களுடைய ஐடியாஸ் கொடுக்குறாங்க. இப்போ என்ன ஒரு விஷயம் தெரியுதுன்னு பார்த்தீங்கன்னா மக்களே, மகாவிஷ்ணுவே டைரெக்டாக இந்த ஸ்கூலுக்கு அப்ரோச் பண்ணல. அப்ரோச் பண்ணியிருந்தாருன்னா Mahavishnu சைட்லேருந்து அவங்களோட ட்ரஸ்ட் சைட்லேருந்து என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நாங்கள் இதான் கொடுக்க போகிறோம், இதான் பேச போகிறோம், இதான் செய்ய போகிறோம் அப்படிங்கிற ஒரு கேட்லாக் மாதிரி கொடுத்துருப்பாங்க, இல்லை ஒரு லிஸ்டிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அப்போது அந்த ஹெச்எம்க்கு எந்த வித கன்ஃபியூஷன்ஸும் இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. அப்போ ஹெச்எம் வந்து ஏதோ ஒருத்தவங்களுடைய ரெக்கமெண்டேஷனில் இவர் வராருன்னு தெரியுது. வந்தவொடனே நீங்கள் இந்த மாதிரி பேசுங்க சார்னு இவங்க ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க Mahavishnu கிட்ட. அப்போது இது ஹெச்எம் லெவலில் இருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு ரெக்கமெண்டேஷன் கிடையாது. அப்போது அதற்கு மேல் ஒருத்தர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காருன்றது இங்கே நமக்கு ஒரு இடத்த தெளிவாகுது. அப்போ யார் அந்த நபர், ரெக்கமெண்டேஷன் யார் பண்ணியிருக்க முடியும் அப்படிங்கிறத யோசித்து பார்க்கும் பொழுது அவருடைய வீடியோலேருந்து ஒரு குட்டி ஆதாரம் கிடைச்சிருக்க மக்கள்.
தப்புன்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புன்னா நீங்க எதுக்கு என்னை பேச கூப்பிடுறீங்க சார்? தப்புன்னா நீங்க எனக்கு எதுக்கு, என்னை எதுக்கு பேச கூப்பிடுறீங்க? What is your problem? என்ன பேசணும் சார்? ஒரு நிமிஷம், let me deal this. I am not angry. I am asking very clearly. See, I am very stable and asking.
இந்த மாணவர்களுக்கு நீங்க என்ன பேசணும் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
என்ன பேசணும் நீங்க சொல்லுங்க.
இல்ல, எப்படி பேச வேண்டிய
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லிக் கொடுப்பா?
இது ஆன்மீக சொற்பொழிவு.
மறுபிறவியை பத்தி வேற யார் சொல்லிக் கொடுப்பா? ஆன்மீகம்னா என்ன? ஆன்மீகம்னா என்ன?
கல்வித்தரத்தில்
ஒரு நிமிஷம் மேடம். ஆன்மீகம் என்றால் என்ன?
அரசு பள்ளியில ஆன்மீகத்தை பத்தி
அரசு பள்ளியில ஆன்மீகம் பேசக்கூடாதுன்னு யார் சொன்னது?
பேசக்கூடாது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா?
ஆமா, இருக்கு.
லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது எந்த லா இருக்கு? இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் லா சொல்லுதா?
ஆமா, நான் சொல்றது
சிஇஓக்கு மேல நீங்க பெரிய அறிவு பெற்றவரா? உங்களுடைய முதன்மை கல்வி அலுவலருக்கு மேல நீங்க அறிவு பெற்றவரா?
வீடியோ பார்த்துருப்பீங்க மக்களே, இதில் ஒரு வார்த்தை சொல்கிறாரு, உங்கள் சிஇஓட நீங்கள் அறிவு படைத்தவரா அப்படிங்கிற வார்த்தையை சொல்கிறார். அப்போ எதற்கு இந்த இடத்துல சம்மந்தம் இல்லாமல் சிஇஓ பேர் அவர் சொல்லணும் Mahavishnu? ஒரு சிம்பிள் ஆஸ்பெக்ட் வச்சு பார்க்கலாம். சப்போஸ் ஹெச்எம் லெவலில் இருந்து இவரை கூட்டு வராங்கன்னு வச்சுக்கலாமே, இப்போ என்ன பேசியிருக்கணும்? உங்கள் ஹெச்எம் நீங்கள் அறிவு படைத்தவரான்னு கேட்டிருக்கலாம். ஏன்னா ஹெச்எம் தான் கூப்பிட்டு வராங்க அப்படின்னா. அப்போ ஹெச்எம் கூப்பிட்டுட்டு வரல, இப்போ யார் கூட்டிகிட்டு வரா அப்படின்னு பார்த்தால் இவர் சிஓவை கோட் பண்ணுறார். அப்போ Mahavishnu ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த சிஇஓ தான் மகாவிஷ்ணுவை இங்கே ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது நமக்கு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் ஏற்படுகிறது. இப்போ எதற்காக இந்த ரெண்டு ஹெச்எம், தமிழரசி மற்றும் சண்முக சுந்தரம் ரெண்டு ஹெச்எம் டிரான்ஸ்ஃபர் பண்ணதை பற்றி ஆசிரியர்களுடைய அமைப்புகளை ஏன் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்கன்னு பார்த்தாங்க, என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இவங்களை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி சென்னை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் அவரை விசாரிங்க, அதே மாதிரி தென் சென்னை மாவட்ட கல்வி அலுவலரை விசாரிங்க. இவங்க ரெண்டு பேரும் நீங்கள் டீட்டெயில்டாக விசாரித்தாதான் இதற்கு யார் பெர்மிஷன் கொடுத்தாங்க, யார் ரெக்கமெண்ட் பண்ணாங்கன்றது உண்மை தெரியும். அதற்கு பிறகு யார் டிரான்ஸ்ஃபர் பண்ணுறோம் நீங்கள் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அமைப்புகள்லாம் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. இப்போ என்னென்னா மக்களே, ரெண்டு விதமான பிரச்சனை இருக்கும். ப்ரொஃபஷ்னலாக அஃபீஷியலாக நீங்கள் வந்து லெட்ரு கொடுத்து ரெக்கமெண்டேஷனை பண்ணாமல் ஓவர் the phone recommendation கொடுத்துருந்தாங்க அப்படின்னால் இதனை ப்ரூவ் பண்ணுவதற்கு ஹெச்எம்முக்கு ஃபோன் ரெக்கார்டிங் இருக்கணும். ரெக்கார்டிங் இருக்கான்னு நமக்கு தெரியல. பட் ரெக்கார்டிங் சப்போஸ் இருந்திருந்ததுனால் இந்நேரம் திரு கண்ணப்பன் அவர்கள் விசாரணை மேற்கொண்டிருக்க சமயத்தில் அந்த ஹெச்எம் லெவல்லேருந்து ரெக்கார்டிங் காமிச்சிருப்பாங்க. சார் இதை பாருங்கள், அவர் அன்றைக்கி கால் பண்ணார், கால் பண்ணிட்டு பேசினார், இதான் சொன்னார், அவர் ரெக்கமெண்டேஷனில் தான் இவர் வந்தார் அப்படிங்கிற ரெக்கார்டிங் காமிச்சிருப்பாங்க. இது அதோட முடிஞ்சு போயிருக்கும். அப்போது ஹெச்எம் யார்கிட்டையுமே அவங்ககிட்ட ஃபோன் ரெக்கார்டிங் இல்லை அப்படிங்கிறது நமக்கு இங்கே ஓரளவுக்கு ஊர்ஜினப்படுத்த முடிகிறது. அப்போது ஏதோ ஒரு ரூபத்தில் ஓவர் the oral instruction படி Mahavishnu இங்கே வந்திருக்க வேண்டும். அந்த ஓரல் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தது யார் அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது ஏன் அது சிஓவாக இருக்கக்கூடாது? ஏனால் சம்பந்தமே இல்லாமல் சங்கர் அப்படிங்கிற டீச்சர் வந்து எதிர்ப்பு தெரிவிக்கும் பொழுது சிஓ பேரை ஏன் அவர் பயன்படுத்துகிறாரு?
அப்போது உங்கள் சிஓ மூலியமாக நான் வந்திருக்கேன், எனக்கு நான் என்ன பேசணும் அவருக்கு தெரியும், அவரோட நீ போய் புத்திசாலியா, நீ உட்காருப்பா அப்படின்னு சொல்கிற மாதிரி தானே இந்த விதம் இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடிகிறது மக்களே. அப்போது இது சிஓ விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு நபர் தான். ஆனால் சிஓ விசாரிக்கிறது அப்படிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகும்பொழுது ஆதாரம் இல்லாமல் கூட போக வாய்ப்பு இருக்கிறது. அப்படி இல்லைனா கூட அந்த சிஓ அவர்கள் கன்ஃபஸ் பண்ணிட்டாருனால் இந்த வழக்கு இந்த ஒரு ஸ்கூல் லெவலில் உள்ள விஷயம் ஈஸியாக முடிஞ்சு போகும். அதற்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் வரும்னால், உங்களுக்கு எப்படி அவர் தெரியும் கேட்பாங்க, எப்படி பழக்கம், எப்படி தெரியும், அவருடைய அந்த அகாடமிக்கு நீங்கள் போயிருக்கிறீங்களா என்னன்றதை கேட்பாங்க. இந்த ஒரு கேள்விகள்லாம் அப்படி எழும் மக்களே. இந்த கேள்வி எழாமல் இருப்பதற்காக அவர் மறுக்கிறாரா மறைக்கிறாரான்ற தெரியல மக்களே. எனிவேஸ் விசாரணை வெளியே வரதான் போகுது. வெயிட் பண்ணி பார்க்கணும்னு நினைக்கிறேன். கமெண்ட்டை மென்ஷன் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.